வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல இணைய எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆர்கிடெக்ட் உங்களை பார்க்கணும்னு சொன்னாருன்னு சேரனை கூட்டிட்டு வந்து ராகவ இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு இன்ஜினியர். ரெண்டு பேருக்கும் ஏற்கனவே நல்ல பழக்கம் இருக்குன்னு தெரிஞ்சதும் கேரியான் ஏன் வேலை முடிஞ்சதுன்னு அவரு கிளம்பிட ரெண்டு பேரும் கேஷுவலா பேசிட்டு இருக்காங்க. நிலா கூட உங்க ஆபீஸ்ல தான் வேலை செய்யுதுன்னு சேரன் யதார்த்தமா சொல்ல அதுக்கப்புறம் அவங்களோட பர்சனல் எல்லாம் கேட்க ஆரம்பிக்கிறாரு ராகவ். சேரன் அப்பப்ப கொஞ்சம் தயங்கினாலும் மொத்தமா சொல்லி முடிச்சிடுறாரு. சோழனுக்கும் நிலாவுக்கும் கல்யாணம் ஆன கதை, இப்ப அவங்க லைஃப்ல போயிட்டு இருக்க விஷயம், ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணி இருக்குதுன்னு எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடுறாரு. பிடிக்காம நடந்த கல்யாணம், அதனால ஊருக்கு மட்டும்தான் அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், மத்த இடத்துல கல்யாணம் ஆனதையே பெருசா காமிச்சிக்க மாட்டாங்க சார் அப்படின்னு சேரன் சொல்ல ராகவுக்கு ஒரே ஆச்சரியமா போயிடுது. என்ன சேரன், இது ஏதோ சினிமால நடக்கிற மாதிரி இருக்கு. அதாவது நிலா அவங்க வீட்டுல ஏற்பாடு பண்ண கல்யாணம் பிடிக்காம வீட்டை விட்டு ஓடி வந்திருக்காங்க. அதுக்கு ஹெல்ப் பண்ண உங்க தம்பிக்கு வேற வழி இல்லாம போலீஸ் ஸ்டேஷன்ல கல்யாணம் பண்ணிட்டாரு அப்படின்னு ராகவ் அதை கிளியரா கன்ஃபார்ம் பண்ண கேட்க ஆமாங்க சார் அதுதாங்கிறாரு சேரன். இப்போ ரெண்டு பேரும் டிவோர்ஸ் வரைக்கும் போயிட்டாங்க, கோர்ட்டுக்கெல்லாம் கூட ரெண்டு பேரும் போயிட்டு வந்தாங்க சார் அப்படின்னு சேரன் சொல்லிட ஆஹா நமக்கான சான்ஸ் இன்னும் இருக்குன்னு நினைக்கிற ராகவ் ஹியரிங்கான்னு கேக்குறாரு. ஆமாங்க சார், அந்த ஹியரிங்க்கு தான், அதுக்கு தாங்க சார்ங்கிறாரு சேரன். ஆனா எனக்கு நம்பிக்கை இருக்குங்க சார், அவங்க என்னதான் சந்தர்ப்ப சூழ்நிலையால கல்யாணம் பண்ணி இருந்தாலும் அவங்களுக்குள்ள புரிஞ்சுக்கிட்டு புருஷன் பொண்டாட்டியா சந்தோஷமா சேர்ந்து வாழுவாங்கன்னு நான் ரொம்ப எதிர்பார்க்கறேங்க சார் அப்படின்னு சேரன் சொல்ல கடுப்பு மறிச்சிட்டு பாக்குறாரு ராகவ். நீங்க வேணும்னா பாருங்க சார், அவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா சேர்ந்து சந்தோஷமா வாழ்வாங்க அப்படிங்கிற சேரன், நிலா ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணுங்க சார், அப்புறம் சோழனும் நல்ல பையன்தாங்க சார், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சுட்டா அதை விட பெரிய சந்தோஷம் எங்க குடும்பத்துக்கு என்ன இருக்க முடியும் அப்படின்னு சேரன் சொல்லிட்டே போக ராகவ் மனசுக்குள்ள மத்தாப்ப மலர்ந்துட்டு இருக்கு. என்னங்க சார் சொல்றீங்கன்னு சேரன் கேட்க அவர் சொன்னதை கவனிச்சிருந்தா தானே ஆ அப்படிங்கிறாரு. அவங்க சேர்ந்து வாழணும் தானே அப்படின்னு சேரன் கேட்க ஒப்புக்கு யா அப்படிங்கிறாரு ராகவ். தேவையான விஷயம் கிடைச்சிருச்சு, அதனால குடிங்க குடிங்கிறாரு. சேரனும் ஜூஸ் எடுத்து குடிக்கிறாரு. ராகவ் மனசுல பலவிதமான உணர்ச்சி போராட்டங்கள், அதை கட்டுப்படுத்தவும் மறைக்கவும் ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. வானதி வீட்டுல அவங்க அப்பா ரெண்டு நாட்டுக்கு இடையில இருக்க பிரச்சனையை தீக்கிற மாதிரி பயங்கரமா யோசிச்சுட்டு இருக்காரு. அவரு தட்டுல கைய வச்சுக்கிட்டு அப்படியே உட்கார்ந்துருக்க தோசையை எடுத்துட்டு வர்ற வானதியோட அம்மா, யோ என்னையா சாம்பார் கூட இல்லாம வெறும் தோசையை பிச்சு தின்னுட்டு இருக்க அப்படின்னு கேட்க அவர் எதுவுமே காதுல விழாம அப்படியே உட்கார்ந்து இருக்காரு. தோல்ல தட்டியோ உன்னத்தாயான்னு கூப்பிட ஆ என்னதுங்கிறாரு. தோசைய தொப்புன்னு ஒரு தட்டுல வச்சுட்டு சரியா போச்சு போ, குழம்பு இல்லாம வெறும் தோசையை பிச்சு தின்னுகிட்டு இருக்கியேன்னு கேட்டேன் அப்படின்னு அவங்க சொல்ல அவரும் தட்டை பார்த்துட்டு ஓ சாம்பார் இல்லையாங்கிறாரு. மறுபடியும் அவர் யோசனைக்குள்ள முழுகிட வானதியோட அம்மா குழம்பு ஊத்திட்டு இருக்காங்க. மறுபடியும் அவர் அப்படியே உட்கார்ந்து இருக்கிறத பார்த்துட்டு குழம்பு பாத்திரத்தை கொண்டு போய் உள்ளர வச்சுட்டு வெளியே வந்து யோ என்னாச்சியா உனக்குன்னு கேக்குறாங்க. இல்லடி, ஏதோ ஒரு ஞாபகத்துல இருந்தேங்கிறாரு. என்ன ஞாபகம் உனக்கு? சாப்பிடுற நேரம் மட்டும்தான் வீட்டுக்கு வர்ற, அந்த நேரமும் வேலையை பத்தி யோசிச்சுட்டு இருப்பியா அப்படின்னு வானதி அம்மா கேட்க அதுல இருக்கிறது அக்கறையா எரிச்சலான்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியல. வேலையை பத்தி யோசிக்கலடின்னு சொல்ல அப்புறம் ஒண்ணு அப்பட்டமா எரிச்சலை காட்டுறாங்க. அந்த பாண்டி இருக்கான்லன்னு அவரு சொல்ல, எந்த பாண்டி அப்படின்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. அதாண்டி நம்ம பொண்ணு ஒரு மெக்கானிக் கூட திரியிறாளே அப்படின்னு அவரு சொல்ல, அவனா, அவனுக்கு என்னையா இப்போங்கிறாங்க அவங்க அம்மா. அவனை நான் ரொம்ப மோசமானவன், நம்ம பொண்ணை வளைக்க பாக்குறான்னு நினைச்சேன், ஆனா அவன் அப்படி இல்லடி, அவன் ஒரு மாதிரி பொறுப்பா தாண்டி இருக்கிறான் அப்படின்னு அவங்க அப்பா சொல்ல, எப்படியா சொல்றேன்னு கேக்குறாங்க அவங்க அம்மா. இப்ப பாரு, நம்ம பொண்ணுக்கு நம்ம மேல கொஞ்சமாவது பயமாவது அக்கறையாவது இருக்கா, திமிரு பிடிச்ச கழுத அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க அவங்க அம்மா அவ பயந்துட்டாலும் நமக்கு மதிப்பு கொடுத்துட்டாலும்னு எங்கேயோ பாக்குறாங்க. உன்னைய அம்மான்னு மதிக்கிறது இல்ல, என்ன அப்பான்னு மதிக்கிறது இல்ல, அதனாலதான் நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம அவ பாட்டுக்கு பெங்களூர் கிளம்பி போயிட்டா. இத்தனைக்கும் அந்த பையன் உங்க அம்மா அப்பாட்ட சொல்லிட்டு வான்னு தான் சொல்லியிருக்கான். அப்படி இருந்தும் இவ தான் நம்ம கிட்ட சொல்லாம கிளம்பி போயிருக்கா. அந்த பயலுக்கு நம்ம மேல இருக்கிற அக்கறை கூட உன் பொண்ணுக்கு இல்லையேங்கிறாரு அவரு. அக்கறையா? அதெல்லாம் அவளுக்கு கொஞ்சம் கூட கிடையாதியா. அப்படி இருந்தா நம்ம கையிலேயே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்திருப்பாளா அப்படின்னு அவங்க அம்மா கேட்டுட்டு இருக்க வானதி கதவை திறந்துட்டு வெளியே வர்றாங்க. அதை தாண்டி நானும் சொல்றேன் அப்படின்னு அவங்க அப்பா சொல்லிட்டு இருக்க அப்படியே வானதி லைட்டா பேக் அடிச்சு ரூம்குள்ள போய் கேட்டுட்டு இருக்காங்க. அதனால தாண்டி நாம பெத்த பொண்ணு நம்மள மதிக்காம திமிரா இருக்கும்போது அந்த பையன் அதை சாக்கா வச்சு நம்மள இன்னும் கேவலமா தானே நினைக்கணும். ஆனா அவன் அப்படி நினைக்கலல்ல. பொறுப்பா அவளை திருப்ப நம்ம கையாண்டிய கொண்டு வந்து விட்டுட்டு வீட்டுல சொல்லாம போனதுக்கு வானதியை தானே குறை சொன்னோம். ஆனா அவன் நம்மாண்ட கை கூப்பி மன்னிப்பு வேற கேட்டாண்டி, அதுக்கு மேல நம்மளால ஒரு வார்த்தை பேச முடிஞ்சுதா அப்படின்னு அவங்க அப்பா சொல்லிட்டு இருக்க, ஓ பாண்டி எங்க அப்பா மனசுல இடம் பிடிச்சிட்ட போல இருக்கே அப்படின்னு சந்தோஷமா பாத்துட்டு இருக்காங்க வானதி. அவங்க அம்மாவும் யோசனையா நின்னுட்டு, அது என்னமோ உண்மைதான்யா, அவன் அப்படி மன்னிப்பு கேட்பான்னு நான் கொஞ்சம் கூட யோசிக்கலையா, இத்தனைக்கு நாம அங்க போய் கத்திட்டு வேற வந்திருக்கிறோம், அப்படி இருந்தோம் நம்ம நிலைமைய புரிஞ்சுக்கின்னு அவன் எவ்வளவு பக்குவமா பேசினான் பாத்தியா அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, ஐயோ நம்ம வீட்லயா பாண்டிய பத்தி பேசுறாங்களா அப்படின்னு ஆச்சரியமா பாத்துட்டு இருக்காங்க வானதி. நாம பெத்ததுன்னு தான் இருக்கே, அது இதையே சாக்கா வச்சுக்கின்னு அவன் வீட்லயே போய் உட்காரலான்னு பாத்துச்சு அப்படின்னு அவங்க அம்மா சொல்லு, நான் சொன்னேன் தான், கேக்குறானா அவன் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க வானதி. இத பாரு, அப்படி மட்டும் நடந்திருந்ததுன்னா நமக்கு எவ்வளவு பெரிய அவமானம் தெரியுமா, அதையே நடக்க விடாம பண்ணது அந்த பையன் தான் ஐயா அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல வானதி சந்தோஷமா சிரிப்போட நிக்கிறாங்க. அந்த பையன் மட்டும் அவளை இங்க கொண்டு வந்து விடாம அப்படியே அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருந்தா இன்னைக்கு நாம நிம்மதியா உட்கார்ந்து சோறு துண்ணுட்டு இருக்க முடியுமா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, அதையே தாண்டி நானும் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு அவங்க அப்பா சொல்ல வானதிக்கு ஏக சந்தோஷமாயிடுது. ஐயோ பாண்டி, உன்னை பத்தியெல்லாம் எங்க வீட்டுல யோசிக்கிறாங்க பாண்டி, அதுவும் நல்ல விதமா அப்படின்ற மாதிரி மனசுல சந்தோஷத்தோட பாத்துட்டு இருக்காங்க வானதி. ஏக சந்தோஷத்துல வெளியே கிளம்புன வானதி கதவை லாக் பண்ணிட்டு மறுபடியும் உள்ளரே வந்துடுறாங்க. இவங்க கிட்டத்தட்ட சோழன்ல பாதி கேரக்டர் இருப்பாங்க. உடனே என்ன ஷாலை கையில எடுத்து வச்சுட்டு குத்தாட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இருக்க இடத்துல ஒத்தருவாயும் தாரேன், ஒலப்பத்தட்டும் தாரேன், ஒத்துக்கிட்டு வாடி ஓட பக்கம் போவோன்ற ஹம்மிங் ஓடிட்டு இருக்க அவங்க விருப்பம் போல டான்ஸ் ஆடிட்டு சந்தோஷமா பெட்ல விழறாங்க. உங்களால சந்தோஷம் தாங்க முடியல. சோழன் அவரோட ஆபீஸ்க்கு வந்திருக்காரு. ஓனர் உட்காந்து சின்சியரா வேலை பார்த்துட்டு இருக்க சோழன் டெலிவரி வார்டுக்கு வெளியே நடக்கிற ஹஸ்பண்ட் மாதிரி நகத்தை கடிச்சு துப்பிட்டு குறுக்கை நறுக்கை வேக வேகமா நடக்கிறாரு. என்னடா இவன் இவ்வளோ சீரியஸா யோசிக்கிறான் அப்படின்னு யோசிக்கிறவரு, டேய் சோழா என்னடா பிரேக் புடுங்கின வண்டி மாதிரி இப்படியே சுத்திக்கிட்டே இருக்க அப்படின்னு அவர் லாங்குவேஜ்ல கேக்குறாரு. ஒன்னும் இல்ல நானு அவர் பின்மண்டையை தடவிட்டு இருக்க, இல்லையே நீ ஆளு இன்னைக்கு ஒன்னும் சரியில்லையே, என்ன விஷயம்டா சொல்லுங்கிறாரு. பர்சனல்னு சொல்லிட்டு அவர் நடந்துகிட்டு இருக்க, ஓ பர்சனலா, என்கிட்ட சொல்ல முடியாத அளவுக்கு உனக்கு பர்சனல் இருக்குதா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் நிறைய இருக்குதுன்னு அப்படின்னு சோழன் நிக்க, டேய் இங்க வா, இப்படி உட்காரு வா, உட்காருடா அப்படின்னு ஓனர் சொல்ல உட்கார்றாரு சோழன். கூட பிறந்த அண்ணன் மாதிரி அப்பா மாதிரி ஒரு ஓனர் எத்தனை பேருக்கு கிடைப்பாங்க சோழன்? டென்ஷனோட உட்கார்ற சோழன் யார்கிட்ட சொல்றது என்ன சொல்றதுன்னு தெரியாம இருக்கேன்னு அப்படிங்கிறாரு. டேய் அதான் நான் இருக்கிறேன்ல, இன்னாண்டா சொல்டா என்ன இருந்தாலும் அப்படின்னு அவர் சொல்ல, என் மனசு ஒரு மாதிரியா இருக்குன்னுங்கிறாரு சோழன். டேய் அதான் உன் முகத்தை பார்த்தாலே தெரியுதேடா சோழா, என்ன பிரச்சனைன்னு சொல்லுடாங்கிறாரு அவரு. எனக்கு நிலாவை மிஸ் பண்ணிடுவோமோன்னு பயமா இருக்குன்னு அப்படின்னு சோழன் ஃபீலிங்கோட சொல்ல, என்னடா என்னாச்சு, எதுக்கு இப்ப இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கங்கிறாரு. நிறைய நடந்துருச்சுன்னு அப்படின்னு சோழன் சொல்ல, அப்படி என்னதாண்டா நடந்தது சொல்டாங்கிறாரு அவரு. சோழனும் கேட்க ஒரு காது கிடைச்சிருச்சுன்னு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. சில பேர் செவுத்துல ஒரு காது வரைஞ்சிருந்தா கூட நின்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம சோழனு கிட்டத்தட்ட அந்த ரகம் தான். சோழன் புலம்பி முடிக்க கேட்டு முடிக்கிறவரு, டேய் இதான விஷயமாடா அப்படின்னு சிரிக்கிறாரு. சோழா இதுல மொத்த பிரச்சனையும் உன் மேலதான்டா இருக்கு அப்படின்னு அவரு சொல்ல, நல்ல வேளை கடுப்பா கேட்காம நான் என்னன்னே பண்ணேன், அப்படி என்ன பண்ணேன்னு கேக்குறாரு சோழன். ஏன்டா டேய் நீ எதனாலடா இன்னொருத்தன் உள்ளர வந்துருவானோன்னு சொல்லி பயந்துட்டு இருக்கிற சொல்லு அப்படின்னு கேட்க சோழனுக்கு தெரியல. இங்க பாரு உனக்கு அந்த பொண்ணு எவ்வளோ பிடிக்குது அப்படின்னு சொல்ல வேண்டியதானேங்கிறாரு அவரு. நான் சொல்லலங்கிறீங்களா, அதெல்லாம் குழந்தைக்கு சொல்ற மாதிரி படிச்சு படிச்சு சொல்லிட்டேன்னு, உன்னெல்லாம் மனுஷன் லவ் பண்ணுவானான்ற மாதிரி எல்லாம் கேட்டு போயிட்டான்னு அப்படின்னு சோழன் சொல்ல, மறுபடியும் சிரிக்கிறவரு, டேய் இதெல்லாம் எப்பவோ நடந்தது, அதுக்கப்புறம் உன் லைஃப்ல எவ்வளவோ நடந்துருச்சு, இப்ப என்னடானா சம்பந்தமே இல்லாத ஒருத்தன் உன் லைஃப்ல ஸ்கோர் பண்ண பாக்குறான், உனக்கு வேற அதை நினைச்சு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குது. டேய் உன் மனசுல இருக்கிறத அந்த பொண்ணுக்கு புரியுற மாதிரி தெளிவா சொல்ல வேண்டியதானேடா அப்படின்னு அவர் கேட்க, சலிச்சுக்கிற சோழன் கண்ணை தொடச்சிட்டு, அண்ணே நான் எல்லா விதத்துலயும் என் மனசுல இருக்கிறத அவளுக்கு புரியுற மாதிரி சொல்லிட்டேன்னு, இனிமே நான் நெஞ்ச பொழந்துதான் காட்டணும்னு 3 பட்டன் போடாத சட்டைய பொடக்குன்னு திறந்து காமிக்கிறாரு. அதையும் பார்த்துட்டு அவ கண்டுக்காம போனாலும் போயிடுவா அப்படின்னு அவர் சொல்ல, ஏன்டா இப்படிலாங்கிற மாதிரி அவரு சங்கட சிரிப்போட பார்க்க, அவளுக்கு என்ன பிடிக்கிற அளவுக்கு என்கிட்ட என்ன இருக்கு? நல்லா படிச்சிருக்கனா? நல்ல வேலை இருக்கா? இல்லையே, ஒரு மொக்க கம்பெனில டிரைவரா இருக்கேன் அப்படின்னு சோழன் சர்வசாதாரணமா சொல்லிட, நான் நிக்கிறேன் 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 அப்படின்னு ஒரு படத்துல ஒருத்தர் எம்பி எம்பி குதிக்கிற மாதிரி குதிக்கிறாரு ஓனர். கஷ்டப்பட்டு டென்ஷனை கண்ட்ரோல் பண்றாராம். அதை பாக்குற சோழன் சரி சரி ஓரளவுக்கு நல்ல கம்பெனில டிரைவரா இருக்கேன்னு சொன்னவனு தொலைஞ்சு போன சமாதானமா பாக்குறாரு அவரு. பெருசா என்கிட்ட பணம் இல்ல, அவன் நினைக்கிற மாதிரி வாழ்க்கையெல்லாம் என்னால இப்ப கொடுக்க முடியாது, பார்க்கவும் ஸ்டைலா இல்ல அப்படின்னு அவரு ரொம்ப வருத்தத்தோட சொல்ல, டேய் சோழா, நீ அந்த சினிமா ஸ்டார் மாதிரி நல்ல ஸ்டைலா தாண்டா இருக்கங்கிறாரு. யாரு, நானா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லண்ணே, சும்மா 4 பட்டனை கழட்டி விட்டுட்டு மறுபடியும் போட்டா ஸ்டைல் ஆயிடுமா? நானே இதை ஸ்டைலுன்னு நம்பிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் விடுண்ணே, அவளை சந்தோஷமா வச்சு பாத்துக்க ஒரு வீடு இருக்கா என்கிட்ட? எதுவுமே இல்லைண்ணே. ஒரு பொண்ணுக்கு பேசிக்கா கொடுக்க வேண்டிய விஷயத்தையே நான் அவளுக்கு கொடுக்கல, அப்புறம் எப்படின்னே அவளுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு உண்மையை உணர்ந்து சொல்லிட்டு இருக்காரு சோழன். நீ சொல்றத பார்த்தா அதுவும் கரெக்டு தான்டா சோழா, அப்ப பேசாம அவளை அப்படியே விட்டுற வேண்டியதானேன்னு கேக்குறாரு ஓனர். அண்ணே அண்ணேன்னு பதறாரு சோழன். என்னடா டேய், நீ கரெக்டா தான்டா சொல்ற, உன்னாண்டதான் ஒண்ணுமே இல்லையே, வெத்தா இருக்கிறேங்கிற அந்த பொண்ணு வசதியான இடத்துல வசதியா வாழ்ந்த பொண்ணு, நீ சொல்றது எல்லாமே கரெக்டு தான்டா அப்படின்னு சோழன் வீசின பந்த அவருக்கே திருப்பி அடிக்கிறாரு ஓனர். அண்ணே நான் அவளை லவ் பண்றேன்னு அப்படிலாம் விட முடியாதுங்கிறாரு சோழன். டேய் நான் ஒண்ணு சொல்லட்டுமா, இங்க பாரு, இப்ப இருக்க பொண்ணுங்களுக்கு முன்ன மாதிரி பசங்களை தான்டா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அவர் சொல்ல, அவர் சொல்றது 100க்கு 100 உண்மைன்னு தெரிஞ்சாலும் நம்மளால சிரிப்பை அடக்க முடியல. இங்க பாருடா, உன்னை பிடிக்காமலாடா வசதியே இல்லாத உன் வீட்டுல வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். சோழா, எப்பவுமே உன்னை நீயே குறைச்சி யோசிக்காதடா. இந்த பாருடா, நான் சொல்றேன் கேட்டுக்க, அந்த பொண்ணுக்கு நிஜமாவே உன்னை ரொம்ப பிடிக்கும்டா. நீ வேணும்னா பாரு, கூடிய சீக்கிரம் அந்த பொண்ணே வந்து உன்னை பிடிக்கும்னு சொல்லும் பாரு அப்படின்னு அவரு சொல்ல, நம்பிக்கை இல்லாம பாக்குற சோழன் எப்படி சொல்லுவான்னு பாருங்க, பயமா இருக்குன்னு, நான் இது வரைக்கும் எதையும் நினைச்சு வருத்தப்பட்டதே இல்லைங்கிறாரு. வருத்தப்படாதடான்னு அவர் சொல்ல, சரிண்ணே அப்படின்னு எழுந்தவர் நடக்க, டேய் சோழா, டேய் தம்பி அப்படின்னு கூப்பிட சோழன் போயிட்டு இருக்க, என்னடா பையன் நீ அப்படின்னு பாக்குறாரு அவரு. நிலா ஆபீஸ்ல வேலையை பார்த்துட்டு இருக்க திவ்யா வாட்சை பார்த்துட்டு நிலா கிளம்பலாமான்னு கேக்குறாங்க. நிலாவும் வாட்சை பார்த்துட்டு டைம் ஆச்சு கிளம்பலாங்கிறாங்க. ரெண்டு பேரும் உங்க லேப்டாப்பை ஷட் டவுன் பண்ணிட்டு இருக்க ராகவ் அந்த கேபின்குள்ள வர்றாரு. வேகமா வந்தவரு நிலாவை பார்த்து ஒரு செகண்ட் தயங்கி நின்னுட்டு டக்குன்னு உள்ளர வர்றாரு. நிலா, திவ்யா, நீங்க ரெண்டு பேரும் இங்க வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் ஒர்க் இருக்குன்றாரு. ஓகே ராகவ்னு ரெண்டு பேருமே சொன்னாலும் ரெண்டு பேர் முகத்திலையும் கலக்கம் தெரியுது. என்ன இது, வீட்டுக்கு போலான்னு பார்த்தா இவர் பாட்டுக்கு இருக்க சொல்லிட்டு போறாருன்னு ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க. என்ன திவ்யா இதுன்னு கேட்க தெரியலையேங்கிறாங்க அவங்க. ஒருவேளை நம்மளுக்கு புதுசா ப்ராஜெக்ட் எதுவும் தரப்போறாருன்னு திவ்யா சொல்ல, கிளம்புற நேரத்துலயான்னு நிலா கேட்க, ஆமா அதுவும் சரிதான், பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்னன்னு பாக்கலாங்கிறாங்க திவ்யா. மறுபடியும் ரெண்டு பேரும் வேலையை கண்டினியூ பண்ணிட்டு இருக்க மணி 5:45 ஆகுது. சொச்சம் மிச்சம் இருக்கவங்களும் கிளம்பிட்டு இருக்காங்க.
நிலா ரொம்ப லேட் ஆகுது நிலா, இதுக்கு மேல லேட்டா போனா ஹாஸ்டல்ல ஃபுட் இருக்காது அப்படின்னு திவ்யா சொல்ல, சரி நான் போய் கேட்டு வரேங்கிறாங்க நிலா. அப்படின்னு திவ்யா தலையாட்ட நிலா எழுந்து ராகவ பார்க்க போறாங்க. ராகவ் அவரோட கேபின்ல உட்காந்து லேப்டாப்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. எக்ஸ்கியூஸ் மீ ராகவ்னு நிலா சொல்ல வாங்கன்றாரு. உள்ளர வர்ற நிலா, ராகவ் ரெண்டு பேருக்குமே லேட் ஆகுது, ரொம்ப லேட்டா போனா திவ்யாவோட ஹாஸ்டல்ல இஷ்யூ ஆகுமா அப்படின்னு நிலா சொல்ல, ஓ அப்போ ஓகே, திவ்யாவை போக சொல்லிடுங்க, அவங்க கிட்ட நாளைக்கு பேசிக்கிறேன், நீங்க வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற ராகவ் சீரியஸா வேலையை பார்க்க அடுத்து என்ன சொல்றதுன்னு இல்லாம ஓகேன்னு சொல்லிட்டு போறாங்க நிலா. நிலா வர திவ்யா திரும்பி பார்த்துட்டு என்ன நிலா என்ன சொன்னாருன்னு கேக்குறாங்க. திவ்யா உனக்கு டைம் ஆச்சுன்னா உன்னை அவர் போக சொல்றாரு, நாளைக்கு உங்ககிட்ட பேசிக்கிறாரா, என்ன வெயிட் பண்ண சொல்லியிருக்காருன்னு நிலா சொல்ல, சரி நிலா நான் கிளம்புறேன், என்ன சொல்றாருன்னு கேட்டுக்கோ, நம்ம நாளைக்கு டிஸ்கஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு திவ்யா சொல்ல ஓகேன்றாங்க நிலா. பை நிலா, நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு பேக் எடுத்துட்டு திவ்யா கிளம்பிட நிலா மறுபடியும் அவங்க சீட்ல உட்கார்றாங்க. பொறுமையை இழுத்து பிடிச்சிட்டு வாட்சை பார்த்துக்கிட்டு மறுபடியும் ஒர்க்க பாக்குறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு மேல டென்ஷன் ஆயிட மூடி வச்சிடுறாங்க. பேக் எல்லாம் எடுத்து வச்சுட்டு உட்கார்ந்துருக்க டைம் ஆயிட்டே இருக்கு. ராகவ் எங்கே வெளியே போக திரும்பி பாக்குற நிலா, ராகவ் ராகவ் ஒரு நிமிஷம் ராகவ் அப்படின்னு கூப்பிட போனவரை திரும்பி பாக்குறாரு. என்ன ராகவ் அப்படின்னு நிலா கேட்க, என்ன நிலா இம்பார்ட்டன்ட் ஒர்க் தான், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு டோரை திறந்துட்டு போறாரு. நிலா உன் டென்ஷனை கண்ட்ரோல் பண்ணிட்டு மறுபடியும் அவங்க இடத்துக்கு வர்றாங்க. ஐயோ டைம் ஆகுதே, வீட்டுக்கு வேற இன்ஃபார்ம் பண்ணுமே அப்படின்னு நினைக்கிற நிலா பல்லவனுக்கு கால் பண்ணி டேய் பல்லவான்னு கூப்பிடுறாங்க. சொல்லுங்க நீன்னு கேட்க, டேய் எனக்கு கொஞ்சம் இன்னைக்கு வேலை இருக்கு, வர லேட் ஆகும், வீட்டுல சொல்லிடுறியான்னு கேட்க சரிங்க நீங்கிறாரு அவரு. பார்த்து பத்திரமா வாங்கன்னு அவரு சொல்ல சரிடா அப்படின்னு போனை வைக்கிறாங்க நிலா. நிலா தவிப்பா உட்கார்ந்து இருக்காங்க. இங்க மெக்கானிக் ஷாப்ல பாண்டி ஒரு வண்டியை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்க அண்ணன் ப்ரோ செயினுக்கு லூப் அடிச்சிட்டு இருக்காரு. பாண்டின்னு அந்த வண்டிக்கு ஸ்பேர் வாங்காம வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, ஆமாண்டா அதுக்கு என்ன இப்போங்கிறாரு. அந்த வண்டி ஓனர் காலையில போன் பண்ணாருன்னு வண்டி எப்ப கிடைக்கும்னு போன் பண்ணி கடுப்பா பேசுறாருங்கிறாரு கண்ணன் ப்ரோ. சமாளிச்சுட்டு இல்லைன்னு பாண்டி கேட்க, நான் நல்லா பேசி கம்ப சுத்திட்டேன், நாளைக்கு ஸ்பேர் பார்ட்ஸை வர வச்சு வண்டியை ரெடி பண்ணி கொடுத்துடணுங்கிறாரு கண்ணன் ப்ரோ. இல்லைன்னா அவரை சமாளிக்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்ல, பாத்துக்கலாம் விடு அப்படின்னு பாண்டி வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அண்ணன் கேள்விப்பட்டேன் ஒரு மணி நேரம் இருந்திருந்தா ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கலான்ற மாதிரி சொன்னாரு, இருந்து வாங்கிட்டு வந்திருக்கலாம்லங்கிறாரு கண்ணன் ப்ரோ. லேட் ஆயிடுச்சுடா, வானதி வேற கூட இருந்தா அவளை நேரத்துக்கு வீட்டுக்கு கொண்டு வந்து விடணும்ல அப்படின்னு பாண்டி சொல்ல, அதெல்லாம் சரிதானே, போன வேலையை முடிக்காமையா வர்றதுன்னு கேக்குறாரு கண்ணன் ப்ரோ. பாத்துக்கலாம் விடுறா, ஃப்ரெண்டு ஒருத்தன் நாளைக்கு பெங்களூர்ல இருந்து வர்றான், அவனை பொருள் எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன், வண்டியில போட்டு எடுத்துட்டு வந்துருவான் அப்படிங்கிற பாண்டி அந்த துணியை எடுங்கிறாரு. கண்ணன் ப்ரோ துணியை தூக்கி போட பாண்டி கையை தொடச்சிட்டு இருக்க கண்ணன் ப்ரோன்னு கூப்பிடுறாங்க வானதி. அவரு நிமித்து பார்க்க என்ன அப்படி முறைக்கிறீங்க அப்படின்னு பொதுவா ரெண்டு பேரையும் பார்த்து கேட்டுட்டு போறாங்க.
முறைக்கெல்லாம் இல்ல, சும்மா தான் பார்த்தேங்கிறாரு அவரு. அதுவே அப்படியே முறைக்கிற மாதிரி தான் இருக்கு அப்படின்னு அவங்க ஜாடியா பாண்டிய சொல்றாங்க. நீ மட்டும் பாண்டியனை கூட பெங்களூர் போகாம இருந்திருந்தா அன்னைக்கே பாண்டியனை எல்லா வேலையும் முடிச்சிட்டு வந்திருக்கோம். இப்ப பாரு எல்லா வேலையும் அப்படியே இருக்கு அப்படின்னு கண்ணன் ப்ரோ சொல்ல, டேய் சும்மா இருடாங்கிறாரு பாண்டி. அதுக்குதான் இந்த பார்வையான கண்ணன் ப்ரோவை கேட்டுட்டு, என்ன பாண்டி இவ்வளவு நேரம் நீ என்னைய தான் திட்டிட்டு இருந்தியான்னு கேக்குறாங்க. உன்னை மாதிரி ஒரு ஜென்மத்தெல்லாம் கடவுள் படைக்காமலே இருந்திருக்கலான்ற மாதிரி ஒரு பார்வை பார்த்துட்டு திரும்பி வேலையை கவனிக்கிறாரு பாண்டி. பாண்டி என்ன அப்படியே உன்னை திட்டிட போகுது, நான் தான் உங்ககிட்ட எல்லாம் கேக்குறேன் அப்படின்னு கண்ணன் ப்ரோ சொல்ல, அதானே பார்த்தேன், ஏன் பாண்டி என்னையே திட்ட போகுது அப்படின்னு பல்லு மொத்தத்தையும் வானதி காட்ட, ஆமா அப்படியே திட்டி பேசிட்டாலும் நீ கேட்டுட்டாலும் அப்படின்னு செயின் எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு கண்ணன் ப்ரோ. பாக்கெட் எடுத்து பாண்டி இந்தா உனக்காக தட்டை வாங்கிட்டு வந்தேன் நீட்டுறாங்க வானதி. இது வேறயா அப்படிங்கிறவரு கையை தொடச்சிட்டு குடுன்னு வாங்கிக்கிறாரு. இதை வாங்கலன்னா இதுக்கு வேற ஒரு சண்டை போடுவாளேன்னு பயம் அவர் கண்ணுல இல்ல, கை நீட்டுற வேகத்திலேயே தெரியுது. ஐயய்ய எப்ப பாரு உன் கைய அழுக்காவே இருக்கு, இந்த கையாலையா சாப்பிடுவேன் நீன்னு வானதி கேட்க, எப்படி கையை தட்டிட்டு அதெல்லாம் பரவாயில்ல கொடுங்கிறாரு. இரு நானே உனக்கு ஊட்டி விடுறேன் அப்படின்னு வானதி சொல்ல, பரவாயில்ல கையில கொடுங்கிறாரு அவரு. கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிக்க இந்தா அப்படின்னு ஊட்டி விடுறாங்க வானதி. இரு வாயில மென்னு முடிக்கிறதுக்குள்ள நல்லா இருக்கான்னு கேட்க தலையாட்டி வைக்கிறாரு. பாண்டிய பார்த்தா உண்மையிலேயே பாவமா தாங்க இருக்கு. இதை பார்த்துட்டு இருக்க கண்ணன் ப்ரோ வேகமா வந்து என்ன நீயே பண்ண மாதிரி கேக்குறங்கிறாரு. நான் பண்ணலதான், ஆனா நான் தானே வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு புது தத்துவம் சொல்ற வானதி, உங்களுக்கும் சேர்த்துதான் வாங்கிட்டு வந்தேன், இந்தாங்க சாப்பிடுங்க அப்படின்னு வானதி நீட்ட, ஐய என் கையும் அழுக்காதானே இருக்கு ஆ அப்படின்னு வாயை திறக்கிறாரு அவரு குழந்தை மாதிரி. உங்களுக்கெல்லாம் ஊட்ட முடியாது, இந்தா புடிங்க அப்படின்னு வானதி நீட்ட, பாவம் ஒரு முகம் சுண்டி போயிடுது. இல்ல இல்ல வேணாம், நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேங்கிறாரு அவரு. வானதியும் பாண்டியும் அவரு ஏக்கமா மாறி மாறி பாத்துட்டு இருக்க, நீ ஆ காட்டு பாண்டி அப்படின்னு வானதி ஊட்டி விடுறாங்க. அவரும் வேற வழி இல்லாம வாயை திறந்து வாங்கிக்க, என்ன பாண்டி குயில் மாதிரி குட்டி குட்டியா திறக்கிற, பெருசாதான் வாயை திறந்து காட்டேன் அப்படிங்கிறாங்க வானதி. என்னடி இது, வாங்கலனாலும் குத்தம் வாங்கினாலும் குத்தமான்ற மாதிரி அவரு பாக்க, ஏம்மா குயிலுக்கு குரல் அழகு, பாண்டிக்கு என்ன அழகுன்னு கேக்குறாரு. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொன்னா அனுபவிக்கணும், அதை விட்டுட்டு ஆராயக்கூடாதுன்னு வானதி சொல்ல சரி சரிங்கிறாரு கண்ணன் ப்ரோ. அப்புறம் தட்டையே தரமாட்டேன் அப்படின்னு வானதி சொல்ல, வர வர அண்ணங்கிற மரியாதையே இல்லாம போச்சு இல்ல உனக்கு அப்படின்னு கண்ணன் ப்ரோ கேட்க, என்ன ப்ரோ சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன் அப்படின்னு வானதி சொல்ல, டேய் அந்த வண்டியை நாளைக்கு டெலிவரி கொடுக்கணும், போய் தொட போங்கிறாரு பாண்டி. ஆ சரி டைம் பார்த்து என்ன கழட்டி விட்டுருவீங்களே அப்படின்னு கண்ணன் ப்ரோ சொல்ல, போடா போய் தொடடாங்கிறாரு பாண்டி. ஆ போறேன் போறேன் அப்படின்னு அவர் போக நல்லா தொடங்குறாரு அவரு. பாண்டி வானதி பக்கம் திரும்பி உட்கார்ந்து, இவன் ஒரு தமாசு, அப்புறம் வீட்டுல என்ன சொல்றாங்கன்னு கேக்குறாரு. நல்ல வேலை கேட்டேன், நானே மறந்து போயிட்டேன். என் அம்மா உன்னை எப்பவும் திட்டிக்கிட்டே இருக்கும்ல, ஆனா இன்னைக்கு உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க அப்படின்னு வானதி சொல்ல, ஆச்சரியத்துல ஆணு வாய் திறக்கிற பாண்டி எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்களான்னு கேக்குறாரு. ஆ ஆமா பாண்டி, நீ என்ன பொறுப்பா கொண்டு வந்து வீட்டுல விட்டுட்டு போனியா, எனக்கு தான் பொறுப்பு இல்ல, நீ பொறுப்பான பையன்னு சொன்னாங்க அப்படின்னு வானதி சொல்ல, அப்படியா சொன்னாங்க அப்படின்னு பாண்டி ஆச்சரியமா கேக்குறாரு. ஆமா அப்படிதான் சொன்னாங்க அப்படின்னு வானதி சொல்ல, அது என்னமோ உண்மைதான்னு வைய அப்படின்னு பாண்டி சொல்ல, நல்ல வேளை சிலிப்பிக்காம உண்மைதான் உண்மைதான் அப்படின்னு ஒத்துக்கிற வானதி, ஆனா இதை என் அம்மா சொல்லும் போது நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன் தெரியுமா, நீ நிஜமாவே மாஸ் பாண்டி அப்படின்னு பாண்டியோட கண்ணத்துல ஒரு இடி இடிக்கிறாங்க வானதி. பாண்டி கொஞ்சம் பெருமையா ஃபீல் பண்ண, நீ இதெல்லாம் தெரிஞ்சு பண்ணியா தெரியாம பண்ணனியான்னு தெரியல, ஆனா நீ இப்ப எங்க வீட்டுல ஹீரோ ஆயிட்ட அப்படிங்கிறாங்க வானதி. அதுக்காகலாம் நான் பண்ணல, ஒரு பொண்ணு லேட்டாகி ராத்திரி வீட்டுக்கு வரலன்னா அப்ப அவங்க வீட்டுல டென்ஷனா இருப்பாங்கல்ல, அதுக்காக தான் நான் அப்படி வந்து பேசினேன் அப்படின்னு பாண்டி சொல்ல, நீ அன்னைக்கு அப்படி பேசினதை கேட்டு எனக்கே ஆச்சரியமா தான் இருந்தது. என் அம்மா உன் பேச்சுல பயங்கரமா இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க, விட்டா சீக்கிரமே என்ன உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு வானதி சொல்ல, கண்ணன் இதெல்லாம் பாத்துக்கிட்டு கேட்டுட்டு இருக்காரு. நிஜமாவா சொல்ற அப்படின்னு பாண்டி கேட்க, ஆமா பாண்டி, எங்க அம்மா உன்னை பத்தி ரொம்ப நல்ல விதமா சொன்னாங்க, இப்படி எல்லாம் என் அம்மா பேசுனதே இல்ல தெரியுமா, விட்டா கல்யாணத்துக்கு நிச்சயம் பண்ணி நாளே குறிச்சிருவாங்க போல அப்படின்னு கல்யாணத்திலேயே இருக்காங்க வானதி. ஆமாமா, உன்னை கட்டி கொடுத்தா அவங்களுக்கு ஒரு தொல்லை ஒழிஞ்சது, அப்புறம் நான் தானே அவஸ்தைப்படுவேன் அப்படின்னு பாண்டி அப்பட்டமா உண்மையை சொல்லிடுறாரு. நல்ல வேளை வானதி எங்க சண்டைக்கு வருவாங்களோன்னு நாம பயந்துட்டு இருக்க, ஏன் பாண்டி அப்படி சொல்றேன்னு வருத்தமா கேக்குறாங்க. பின்ன ராத்திரி நேரத்துல இப்படி சொல்லாம கொல்லாம போற பொண்ணு நினைச்சு அவங்க கவலைப்பட வேண்டாம், நான் மட்டும் கவலைப்பட்டா போதும் அப்படின்னு பாண்டி சொல்ல, நான் யாருக்காக வந்தேனா, உனக்காக தானே வந்தேன், நான் ஏதோ வீட்டுல பொய் சொல்லிட்டு ஊர் சுத்த போன மாதிரி சொல்ற அப்படிங்கிறாங்க வானதி. நான் அப்படியா சொன்னேன்னு பாண்டி கேட்க, நீ அப்படிதான் சொன்ன, அதுவும் அவங்களுக்கு கவலை இல்ல உனக்கு தான் கவலைன்னு சொல்ற, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு வானதி சண்டைக்கு வர, அவங்களுக்கு கட்டி கொடுத்துட்டா தொல்லை முடிஞ்சது, நான் தானே அவஸ்தைப்படுவேன் அவர் மறுபடியும் சொல்ல, அப்ப நான் உனக்கு தொல்லையா தெரியறேனாங்கிறாங்க வானதி. வானதி நீயா ஏதாவது கற்பனை பண்ணிக்கிட்டு பேசாத, நான் அப்படிலாம் நினைக்கவே இல்லைங்கிறாரு. நீ நினைக்காமையா அந்த வார்த்தை உன் வாயில வரும், மனசுல இருக்கதான் வாயில வருங்கிறாங்க வானதி. என்ன நீ தொல்லையா தான் நினைக்கிற, இல்லன்னா நான் இப்படி ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்லும் போது நீ இப்படி எல்லாம் பேசுவியா அப்படின்னு வானதி வம்பிழுத்து முகத்தை தூக்கிக்க, ஐயோ இவகிட்ட பேசுறதே வம்பு, இதுல நாம மனசுல இருக்கிறத பேசுனா அவ்வளவுதான் முடிஞ்சது சோழிங்கிற மாதிரி பாண்டியனும் சலிக்காம சமாதானம் பண்ணிட்டு இருக்காரு. எவ்வளவு முயற்சி பண்ணியும் சமாதானம் பண்ண முடியாம போக அவர் வானதியோட கையை பிடிக்க படார்னு தட்டி விடுறாங்க. ஓகே, ஆரம்பம் ஆயிடுச்சு கச்சேரி, ஸ்டார்ட் மியூசிக் அப்படின்னு கண்ணன் ப்ரோ வேலையை பார்த்துட்டு இருக்காரு. எவ்வளவோ ட்ரை பண்ணியும் சமாதானம் பண்ண முடியாம தவிக்கிறாரு பாண்டி. நாளைய ப்ரோமோவுல உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் நிலா அப்படின்னு ராகவ் சொல்ல, நிலா அவங்க ஷீட்ல இருந்து எழுந்து நின்னு, ராகவ் நீங்க இப்படி எல்லாம் பேசக்கூடாது ராகவ், சோழன் தான் என்னோட ஹஸ்பண்ட், இந்த மாதிரி நீங்க வந்து என்கிட்ட பேசுறதெல்லாம் ரொம்ப தப்புங்கிறாங்க நிலா. உனக்கு கல்யாணம் ஆன கதையெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும், இப்பதான் சேரன் வந்து எல்லாத்தையும் சொன்னாரு அப்படின்னு ராகவ் சொல்லிட நிலா வீட்டுக்கு வர்றாங்க. என்னப்பா லேட் ஆயிடுச்சா, ரொம்ப வேலையா அப்படின்னு பல்லு மொத்தத்தையும் காட்டிட்டு சேரன் கேட்க, உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படின்னு நிலா கேட்க, அவர் முகத்துல பெருசா விரிஞ்சிருந்த புன்னகை அப்படியே சுருங்கிருது. எல்லாருமே அப்படியே அதிர்ந்து போய் பார்க்க நம்ம எதிர்பார்க்காத ஒரு நபர் அங்க இருக்காங்க. அது வேற யாரும் இல்ல, வானதி தான். நிலா கேட்ட கேள்வியில சேரன் அதிர்ச்சியோட விளிம்பிக்கே போயிடுறாரு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.